போதைப்பொருள் வர்த்தகத்தோடு அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு, கடுமையான தீர்மானங்களை எடுத்திருப்பதாக கூறுகிறார் ஜனாதிபதி என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தி இடம்பிடிக்கிறது. போதைப்பொருள் வர்த்தகத்தை இல்லாதொழித்து எதிர்கால தலைமுறையினரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. மக்களின் சிறந்த எதிர்காலத்துக்காக கடுமையான தீர்மானம் எடுத்திருக்கின்றேன். போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அரசு இயந்திரத்துக்கும் இடையில் சுமூகமான உறவு காணப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கை விமானப்படைக்கு ஜனாதிபதி வருண விருது வழங்கல் மற்றும் கெடட் அதிகாரிகளை விமானப்படை அதிகாரிகளாக நியமிப்பது தொடர்பான நேற்று காலை சீனக்குடா விமானப்படை கல்விப்படத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களையும் ஜனாதிபதி இங்கே தன்னுடைய உரையின் போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அவர் நேற்று அந்த ஆற்றிய உரையில் பல முக்கியமான விடயங்கள் கூறப்பட்டிருந்தன. அந்த விடயங்கள் குறித்தும் நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த போதைப்பொருள் தொடர்பான விடயத்தில் ஜனாதிபதி அவர்கள் இன்றும் பல முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். எனவே மிகவும் மதிப்புமிக்க மரியாதைக்குரிய தொழில்முறையோடு மற்றும் திறமையான படையில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் என்பதை அறிந்து நட்பெயரையும் என்பதையும் அந்த நட்பெயரையும் கௌரவத்தையும் தொடர்ந்து பாதுகாப்பதற்கும் தாய் நாட்டினதும் மக்களிடதும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உங்களிடம் உயர்ந்த பொறுப்பு உள்ளது. இன்று பதவியேற்ற அனைத்து புதிய அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஒவ்வொரு தொழிலுடனும் தொழில்முறை பண்பு, திறன் மற்றும் அதனோடு தொடர்புள்ள ஒழுக்காற்று பொறுப்பு முறையாக நிறைவேற்றும் ஒரு அரசு சேவை நாட்டுக்கு தேவை. நாட்டு எதிர்காலம் மற்றும் பாதுகாப்பு முப்படைகளுக்கும் பொறுப்பாக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி இங்கே தெரிவித்திருக்கின்றார். முப்படைகளின் வீரர் ஒருவர் செய்யும் தவறு முப்படைகளின் கௌரவம் மற்றும் புகழுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே முப்படையினர் அவதானத்தோடு செயற்பட வேண்டும். நாட்டின் வான்பரப்பை பாதுகாக்கும் பொறுப்பு விமானப்படைக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நாட்டின் எல்லைப்பகுதி, சமுத்திர பரப்பு ஆகியவற்றில் விமானப்படை தனது பொறுப்புகளை ஆற்றுகிறது என்பதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
විශ්වාස කරන ඔබ අපේ මාතෘභූමිය ආරක්ෂාව වෙනුවෙන්, අප මව්බිමේ මහ ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන් ඔබට පැවරී තිබෙන, ඔබ මත පැටවී තිබෙන, ඔබගේ දෙවුර මත දරාගෙන තිබෙන එම උත්තුංග වගකීම ඉටු කරනවා යයි කියන විශාල විශ්වාසයක් සහ බැඳීමක් අපට ඔබ කෙරෙහි තිබෙනවා.
நாட்டின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் போதைப்பொருள் வர்த்தகம் தற்போது வியாபித்திருக்கிறது. போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு அரசியல்வாதிகளுக்கும் அரசு இயந்திரத்துக்கும் இடையில் சுமூகமான உறவு காணப்படுகிறது.
මා විශ්වාස කරන වර්තමානයේදී අපට පැවරී තිබෙන විශාල වගකීම් මත රාජ්‍යයක් ලෙස, ආණ්ඩුවක් ලෙස අපේ මුහුදු තීරය අපේ සීමාවන් ආරක්ෂණ කටයුතු කිරීම, ඒ ආරක්ෂාව තහවුරු කිරීම අප ඉතාමත් වැදගත්.
எனவே போதைப்பொருள் வர்த்தகத்தை இல்லாதொழித்து எதிர்கால தலைமுறையினரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. மக்களின் சிறந்த எதிர்காலத்துக்காக கடுமையான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றேன்.
ඒ නිසා මේ තීරය ආරක්ෂා කිරීම මේ මව්බිමෙන් වෙසෙන ජනතාවගේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තු, එම අපේක්ෂාව සහ බලාපොරොත්තු ඔබ ඉටු කරාවි කියලා අපිට විශාල විශ්වාසයක් තිබෙනවා.
போதைப்பொருள் வர்த்தகத்தை இல்லாதொழிப்பதற்குரிய கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றேன். பாதுகாப்பு தரப்பினர் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுமாறு விமானப்படையிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
විශේෂයෙන්ම වර්තමානයේ මේ මත්ද්‍රව්‍ය සහ ඒ හා බැඳුණු අපරාධ, ඒ අපරාධ හා සම්බන්ධ වූ දේශපාලනය, ඒ අපරාධ හා සම්බන්ධ වූ රාජ්‍ය යාන්ත්‍රණයක් තිබෙන බව අප තේරුම් අරගෙන තිබෙනවා.
அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாக செயற்படுங்கள் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் நேற்று இங்கு ஆற்றிய உரையின் போது தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.
ඒ ගැඹුර, ඒ විශාලත්වය අපට මැනගත හැකියි.
எனவே நாட்டினுடைய போதைப்பொருள் என்ற இந்த அபாயத்தை இல்லாதொழிப்பதற்கு ஜனாதிபதி அவர்கள் முழு செயற்பாடுகளை மீண்டும் நேற்று தினம் படை வீரர்கள் மத்தியில் தெளிவுபடுத்தியிருந்தார்.
ඒ හුදු මත්ද්‍රව්‍ය ජාවාරමක්, හුදු අපරාධ කල්ලීම් වල ක්‍රියාකාරීත්වයක් නොවේ. ඒ දේශපාලනය හා එකට සමගාමීව බැඳී සිටින ඒ ඉහළ රාජ්‍ය යාන්ත්‍රණයේ සමහර කොටස් ඍජුව සහ වක්‍රව මේකට දායක වී තිබෙනවා.
எனவே அது அவர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு, பொதுமக்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு ஆகிய விடயங்களையும் சுட்டிக்காட்டி ஜனாதிபதி நேற்று தினம் இந்த விடயத்தை பேசியிருந்தார்.
අපේ ගම්භීර.